குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம். குருவாழ்க, குருவே துணை, குருவே சரணம். பிரம்மஞான பொற்சபை குலத்திலிருந்து உங்களுடைய ருத்ரசிவாதா தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். நாம் இப்பொழுது மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவாசகத்தில் ஏழாவது பதிகமான திருவெண்பாவினுடைய பாடல்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நாளில் ஞான மெய்ப்பொருள் உரைகளை நாம் கண்டு வருகின்றோம். இந்த உரைகளை நாம் ஏன் தெரிந்து கொள்கிறோம் என்றால், நாம் அனைவரும் மாணிக்கவாசகர் சொல்கின்ற அந்த பிரம்ம ஞானத்தை பெற்றால்தான் நமக்குள்ளே பழம்பொருளாக சிவப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த இறைவனோடு ஒன்று கலந்து நாம் அவனாகவே மாற முடியும் என்பதற்காகத்தான் அவர் நமக்கு இந்த ஞான பொருள்கள், ஞான விஷயங்கள் அடங்கிய இந்த பாடல்களை நமக்காக கொடுத்திருக்கின்றார். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற பாடல் திருவெம்பாவினுடைய பத்தாவது பாடல். நாம் அந்த பாடலுக்குள் செல்லலாம். தொடர்ந்து அதுக்கான ஞானம் என்ன சொல்கிறது என்பதை காணலாம். பாதாளம் ஏழினும் கீழ் சொல் கழிவு, பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லா பொருள் முடிவே, பேதை ஒரு பால் திருமேனி ஒன்று அல்லன், வேதம் முதல் விண்ணோரு மண்ணும் துதித்தாலும், ஓத உளவா ஒரு தோழன் தொண்டர் உளன், வேதில் குலத்து அரண் தன் கோயிற் பிணா பிள்ளைகாள், ஏது அவன் ஓர் ஏது அவன் பேர், ஆர் உற்றார் ஆர் அயலார், ஏது அவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இதில் நிறைய விஷயங்களை வந்து மாணிக்கவாசக பெருமான் அழுத்தம் திருத்தமாக சிவத்தை நாம் அடைவதற்கான அற்புதமான ஒரு ஞானங்களை வந்து ஒவ்வொரு சொல்லிலும் ஒரு ஓவியமாக ஒரு காவியமாக நம்மளுக்கெல்லாம் கொடுத்துருக்கார். அதுதான் அவருடைய தமிழ் சொல்லாடல், தமிழ் சொல் வலிமையே அதுதான். பாதாளம் ஏழுன்னு முதல் வார்த்தை பாதாளம் ஏழு இருக்கு, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். பாதாளம் ஏழு இருக்கு, மேலோகம் ஏழு இருக்குன்னு சொல்றோம். அப்ப அந்த உலகங்களை என்னென்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, பாதாளங்கள் என்பது அதலம், விதலம், சுதலம், தராதலம், ரசாதலம், மகாதலம், பாதாளம் சொல்லுது. இந்த ஏழு பாதாளங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பாத மலர் இருக்கு, திருவடி மலர் இருக்கு. அந்த திருவடி மலரை நாம் எப்பொழுது பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்றார். அப்ப இந்த திருவடிகளில் கீழே ஒரு ஏழு உலகம் இருக்கு, மேல ஒரு ஏழு உலகம் இருக்கு. அந்த திருவடியினுடைய மேல் பகுதியை பிரணவம் என்றும் கீழ்ப்பகுதியை அபானன் என்றும் சொல்லப்படுது, பிரம்மஞானிகளால் சொல்லப்படுது. நாங்கள் பிரம்மஞான தவத்தில் அந்த விஷயத்தை நம்ம கற்றுக் கொடுக்கிறோம். அப்ப கீழே அபானன்ல, கீழ் நோக்கி இருக்கின்ற அபானன்ல தான் அந்த பாதாள லோகம் ஏழுமே இருக்கு. அப்ப ஏழு படிநிலைகள் அங்க இருக்கு. அந்த ஏழு படிநிலைகள் எப்படி இருக்குன்னா திரவ நிலையில இருக்கு.
அந்த ஏழு படிநிலைகளும் திரவ நிலையில் இருக்கின்ற வரைக்கும் நம்மளால வந்து பாதாள லோகத்தை கடக்க முடியாது. அதை தான் இங்க பதிவு பண்றாரு. அப்ப பிரம்மஞானத்தை தவத்தை நாம் செய்கின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற வெப்பத்தின் காரணமாக அந்த ஏழு பாதாள உலகில் இருக்கக்கூடிய அந்த நீர் தன்மைகள் எல்லாம் வற்றி சூடாகி ஆவியாக மாறும். அந்த ஆவியானது, அந்த ஆவி நிலைகளானது மேல் இருக்கக்கூடிய அந்த பிரணவ உச்சிக்கு சென்று சேரும். இதுதான் முதல் ப்ராசஸே, பிரம்மஞான தவத்தினுடைய முதல் ப்ராசஸே. அபானனை ஆவியாக்கி மேல இருக்கிற பிரப அது பிரணவத்தோட போய் சேர்க்கணும். இப்ப இந்த அபானனும் வாயு நிலையில இருக்கும், பிராணனும் ஒளி நிலையில இருக்கும். அப்ப அந்த ஒளியும் ஆவியும் ஒன்று கலந்து இருக்கின்ற பொழுதுதான் அமுத காற்றானது அந்த அதை ரெண்டையும் கூட்டிக்கிட்டு அமுத காற்றும் சேர்ந்து நம்ம திருவடியில் இருக்கிற மெய்ப்பொருள் வழியாக உயிர் நோக்கி பயணம் பண்ண ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட நம்ம இறைவன் உள்ள பழம்பொருளாக உட்கார்ந்திருக்கான். அதுதான் அவர் முடியாக இருக்கின்ற இடமும் அதுதான். அப்ப நம்ம பேதைகளாக இருக்கின்றவர்கள் இறைவனுடைய மேனியை நம்ம வெளியே தேடுகின்றோம். வெளியே அவர் கிடையாது. வேதமாக இருக்க இருந்தாலும் சரி, விண்ணோர்கள் இருந்தாலும் சரி, இந்த மண்ணுலகம் விண்ணுலகம் அந்த தேவர்கள் எல்லாரும் வேதங்கள் உட்பட எல்லாருமே அந்த காலங்காலமாக பழம்பொருளாக இருக்கக்கூடிய அந்த சிவனைத்தான் பெருமையாக பேசிட்டு இருக்குது, துதிச்சிட்டு இருக்குது. அவர் யார்? நம்மளுக்கு தோழனாக இருக்கின்றார், தொண்டனாகவும் இருக்கின்றார். அவர் நம்மளுக்கு அரணாகவும் இருக்கின்றார், அவர் வந்து மன்னனாகவும் இருக்கின்றார், இறைவனாகவும் இருக்கின்றவர் அவர்தான். அப்படிப்பட்ட அந்த பழம்பொருளான இறைவனை நாம் சென்று அடையணும்னா என்ன பண்ணணும்? அவனுக்கு ஏதாவது ஊர் இருக்கா, பேர் இருக்கா, அவருக்கு ஏதாவது சொந்த பந்தம் இருக்கா? அதை தான் அவர் என்ன சொல்றாரு, ஏது அவன் பேர், ஆது அற்றார் ஆரயலார், இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப இந்த உலகத்தை அவர் எப்படி பாவிக்கின்றார்? எல்லாருமே அவருக்கு உறவு தான், எல்லாருமே அவருக்கு நண்பர்கள் தான், எல்லாருமே அவர்களுக்கு தொண்டர்கள் தான். இந்த எந்த வேறுபாடும் இறைவனிடம் கிடையாது. அப்படிப்பட்ட அந்த சிவ பொருளாக இருக்கக்கூடிய நம்மளுடைய சிவபெருமான சிவத்தை இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமுது காற்றினை கொண்டு எளிதாக கண்டடையலாம். இந்த அமுது காற்று மட்டும்தான் நேரடியாக உயிருக்கு சென்றடையக்கூடிய ஒரு மெய்ப்பொருளாக, சத்திய பொருளாக இருக்கே. இந்த சத்திய பொருளை பின்பற்றி கொண்டு நாமும் அதன் வழியே ஊடு சென்று உள்ளே இருக்கிற உயிரை நாம் சென்று அடைந்து விட்டோம் என்றால் அதற்குள்ளாக பேருயிராக இருக்கக்கூடிய அந்த சிவ பழம்பொருளான சிவத்தை கண்டடைந்து அவனோடு ஒளியாக ஒளியாக கடக்கலாம் என்பதைத்தான் இந்த திருவெம்பாவை பாடல் ஒன்பதில் மாணிக்கவாசகர் பதிவு செய்யப்பட்டிருக்கிற விஷயம் அதுதான். அப்ப ஒரு இடத்துல பிறந்த ஊர் இருக்கும் ஐயா, ஒரு இடத்துல இருந்தா சொந்த பந்தம் எல்லாரும் இருப்பாங்க. ஆனா இவர் எந்த இடத்துல பிறந்தாரு, எங்க வாழ்ந்துட்டு இருக்கிறான்னு யாருக்காவது தெரியுதா? எல்லா இடத்திலும் நீக்கமர நிறைஞ்சு வியாபகமாக இருக்கின்றார். பிரபஞ்சமே இந்த அண்ட சராசரமே இவருக்கு ஊரு தான். அண்ட சராசரிக்கு அத்தனை பேரும் இவருக்கு உறவுகள் தான், தோழர்கள் தான். அப்ப எவ்வளவு பெரிய யாதும் ஊரே யாவரும் கேளுது என்பதை மாணிக்கவாசகர் எப்படி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க பாருங்க. அப்ப இறைவனுக்கு நாம் எல்லாருமே தொண்டர்கள் தான், எல்லாருமே உறவினர்கள் தான், நாம் எல்லாருமே நண்பர்கள் தான், தோழிகள் தான். அதனால இந்த மார்கழி மாதத்துல இப்படியாக இருக்கக்கூடிய அந்த சிவத்தை நாம் அடையணும்னா அந்த மார்கழி மாத அமுத காற்றை நம்ம உயிரோடு கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் அந்த திருவெம்பாவை பதிகத்தையே வந்து நம்ம ஐயா நம்மளுக்காக பாடி கொடுத்திருக்கின்றார். நல்லது, இதை நம்ம பின்பற்றி கொண்டு இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அமுத காற்றை நம் உயிருக்கு நாம் கொண்டு போய் சேர்ப்போம் என்று சொல்லி இன்றைய பேச்சுரையை எளிதாக முடித்து அமர்கின்றோம். பிரம்மஞான பொற்சபையிலிருந்து உங்களுடைய ருத்ரசிவதா. எல்லா ஆவிகளும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.